ஒரு திமுக வழக்கறிஞர் எப்படி நடந்து கொள்வார் என்பதற்கு உதாரணமாக நடக்கிற ஒரு சம்பவம் சமீபத்தில் வந்து மதுரை கிளை, அதாவது உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நடந்திருக்கு. அதற்கு வந்து எப்படி வந்து ஒரு நீதிபதி ஒரு கண்டனம் தெரிவிச்சார்னு சொல்லி நடந்த சம்பவமே உதாரணம். திமுகவோட ராஜ்யசபா எம்பி வில்சன், இவர் திமுகவோட அஸ்தான வழக்கறிஞராக இருக்கார். மற்றும் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆலோசனை குழு சார்பாக வந்து ஒரு வாதாட இருக்கார். இவர் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து அவருடைய நீதிபதியை வந்து ஒரு கண்டனத்திருக்கார். உங்கள் இஷ்டத்திற்கு நாங்கள் செயல்படுவது முடியாது, உங்கள் அதிகார துணியை எங்கே காட்டாதீங்க, நீங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணுற அளவுக்கு இது ஒன்றும் பாராளுமன்றம் கிடையாது, நீங்கள் இந்த வேலையெல்லாம் பாராளுமன்றத்தில், இதை கோர்ட்டுக்குன்னு சில நடைமுறைகள் இருக்குது, அதை நீங்கள் இது பண்ண, அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க, நீங்கள் உங்களோட வழிநடத்தக்கூடிய விஷயம் கிடையாது, இதை பற்றி நான் சீஃப் ஜஸ்டிஸில் முறையிட போகிறேன், நீங்கள் என்ன வேணால் பண்ணீங்க அப்படின் போது இது ஒரு வந்து அதுக்காக பின்னாடி தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்ப மாதிரி அந்த நீதிபதி கேட்டால் நீதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் இப்படிலாம் பண்ணுவது ஒரு இதுதான் கடைசியாக இருக்கணும், இதனால் பாதிக்கப்பட்ட நீதிபதி நான் தான் கடைசி நீதிபதியாக இருக்கணும், இனிமேல் நடக்கவே கூடாது அப்படின்னு நீதிபதி கண்டனம் தெரிவிக்கிறார். அது தொடர்பாக அந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் வந்துருந்துச்சு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எப்படி வந்து ஒரு நீதிமன்றத்தை கேப்சர் பண்றது அப்படிங்கிறது இதுதான் பார்க்கணும். இவருக்கு அதாவது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் ஒன்று போடுறாங்க. ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் வந்து போட்டதுக்காக இந்த வழக்குல வந்து இந்த நீதிபதிகள் ஆஜராக கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப அவர் கேட்கிறார். அதுதான் அவர் சீஃப் ஜஸ்டிஸ் ரொம்ப தெளிவா கேட்கிறாரு. அப்போ ஒரு ஆள் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் ஒன்று போட்டாச்சு அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா உடனே அந்த நீதிபதியவே நீங்க வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? ஆஜராகிறதுல இருந்து நீங்க வேண்டாம்னு சொல்லுவீங்களா? அப்ப நீங்க என்ன தீர்ப்பு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தீர்ப்பை தான் நாங்க சொல்லணுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை வந்து இன்னைக்கு அவர் வச்சிருக்கார். எப்படி வந்து பாருங்க, நீதிபதிக்கு மேல ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அளவுல வந்து இன்னைக்கு வந்து இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்ப இவர் வந்து இன்னைக்கு திமுக கட்சியில இருக்கக்கூடியவர் ஒரு ஆளும் கட்சியில இருக்காரு, அவர் அந்த கட்சியினுடைய எம்பியாகவும் இருக்கிறார் அப்படிங்கறனால அந்த வழக்கறிஞர் அப்படின்னால அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நீதிபதிகள் இன்னைக்கு கேட்கணுமா? அப்படிதானே இருக்கு இன்றைய போக்கு. நீங்க பாருங்க, இவர் வந்து பார்லிமெண்டேரியன், ஒரு ராஜ்யசபா போஸ்ட்ல இருக்கக்கூடியவர். இவருக்கு வந்து எப்படி வந்து என்ன மாதிரியான கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சவர், தெரியாதவர் ஒன்றும் கிடையாது. அப்ப நீங்க வந்து ஒரு ஜட்ஜையே நீங்க மிரட்டுறீங்க, நீங்க வரக்கூடாது இந்த வழக்குல, நீங்க ஆஜராகக்கூடாது நீங்க அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா எந்த விதத்துல அது நியாயம்? நீ பார்லிமெண்டேரியன் எம்பி இருந்தாலோ அல்லது எம்பியாவோ இல்லை ஆளுங்கட்சிக்கு தேவையான ஒரு வக்கீலாவோ நீ இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நீதிபதி என்ன சொல்லணுமோ அதை வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நீதிபதி சொல்லணுமா? அப்ப இன்னைக்கு நீதித்துறையை யார் வந்து விலைக்கு வாங்கி எப்படி வச்சிருக்கிறது? இவர் ஒரு அபிஷியலுங்கிறனால இவர் என்ன சொல்றாரோ அதான் நீதிபதிகள் இன்னைக்கு கேட்கணுங்கிற ஒரு நிலையை வந்து இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு நாள் நம்ம இங்க தமிழகத்துல என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா, எப்படி காவல்துறையை இன்னைக்கு ஆளும் கட்சி அவர்களுடைய கைக்குள்ள போட்டு வச்சுக்கொண்டு அவர்களுடைய கைப்பாவைகளாக மாற்றி வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு ஜுடிஷியரியும் இன்னைக்கு வந்து இவங்களுடைய கைக்குள்ள எடுத்துக்கொண்டு அது என்ன இவங்க இது என்ன இப்ப என்ன திமுகவோட நீ மன்றம், அது திமுக என்ன நினைக்குதோ அந்த அரசாங்கத்துல என்ன பண்ணணும்னு நினைக்குதோ அதை வந்து அந்த ஜட்ஜு ஆமா அது கரெக்டு தான் அப்படின்னு எழுதி கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு நீதிமன்றங்கள் இருக்கின்றனவா? அப்ப எவ்வளோ ஒரு அழுத்தம் வந்து இவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது நீதிபதிகளுக்கு. ஏற்கனவே RS Bharathi வந்து பேசினார், நாங்க பல நீதிபதிகளை நாங்க நியமிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மாதிரியாக நீதிபதிகளை எல்லாத்தையும் நியமிச்சு இப்படி எல்லாம் இவங்க வந்து இவங்களுடைய கைக்குள்ளார வைத்து கொண்டு இருக்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம். அதில் இன்னைக்கு வரக்கூடிய பல தீர்ப்புகள் இது எல்லாமே வந்து இப்படிப்பட்ட ஒரு அழுத்தத்தின் பேர்ல பல தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் நமக்கு வருது. இப்ப சாதாரணமா நம்ம வந்து ஒரு நீதிமன்ற தீர்ப்பையோ விசாரிக்க நம்ம வந்து விமர்சனம் செய்யும் பொழுது நீதிபதிக்கு நம்ம ஏதாவது ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு பேசினா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகும், அதுக்கு மேல நம்ம வழக்கு தொடரலாம், அந்த லெவல்ல இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு நீதிபதியே வந்து நீங்க இந்த நீ ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் நீ கொடுத்துட்ட, இது உள்நோக்கம் உள்ளது, அதனால இந்த இன்ட்ரீம் ஆர்டரை நான் வந்து ஏத்துக்க மாட்டேன், ஆனால் நீ வந்து இந்த வழக்குக்கே வரப்படாது, வேற ஒரு நீதிபதி தான் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு குற்றம். அப்ப இதை வந்து இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் இன்னும் எனக்கு ஒரு 7-8 மாசம் தான் இன்னும் எனக்கு வந்து இந்த இதுக்கு பதவி காலம் இருக்கு, நான் அதோட நான் வந்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னா எப்படிப்பட்ட ஒரு அழுத்தத்துக்கு அந்த நீதிபதிகள் ஆளாகிறார்கள் அப்படின்னு பாருங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இவங்க சொல்றதை தான் கேட்கணும் அப்படிங்கிற நிலைக்கு இன்னைக்கு கொண்டு வந்தாச்சு. காவல்துறை அதிகாரிகள் அவர்களுடைய கைகளும் கட்டுப்பட்டிருக்குன்னு இன்னைக்கு சுதந்திரமாக செயல்படுவதில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை அண்ணாமலையும் கூட அதுக்கான தொடர்ந்து அதுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்து வந்துட்டு இருந்ததை நம்ம பார்க்குறோம். பல செய்திகள் சிந்தனைகளை பல செய்திகள் வாயிலாகவும் நம்ம அதை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு நீதிபதிகளுக்கும் கூட எப்படிப்பட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. அப்ப நம்மளுடைய விஷயம் என்னவாக இருக்குன்னா, சரி இப்படி வந்து இவர் நடந்து கொண்டிருக்காரு, இதை எதிர்த்து வழக்கறிஞர் சங்கங்கள் இன்னைக்கு ஏதாச்சும் போராட்டம் நடத்துனாங்களா, இல்லை இதுக்கு எதிராக ஒரு கண்டனமாவது சொன்னாங்களா, இப்படி நடந்திருக்கு, இது நீதித்துறைக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் சொல்லலையே எது? ஏன்னா ஏதாவது சொல்லி ஏதாவது பிரச்சனை வந்தா ஆளும் கட்சியில இருந்து அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் வருமோ அப்படிங்கக்கூடிய பயமா ஏன் இன்னைக்கு இவர்கள் வாய் திறக்கவில்லை?
சரி, இதை இந்த மாதிரி ஒரு சம்பவம் இப்படி நடந்துட்டு இருக்கே, ஏன் இது வரைக்கும் வந்து இப்போ மற்ற கோர்ட்டுகள் கூட இதை பற்றின விஷயங்களை ஏன் எதுவுமே பேசவே இல்லை? இவ்வளோ இது இந்த சம்பவங்கிறது இன்னைக்கு ஆடியோ வெளியாகி இது ஒரு பெரிய அளவில் இந்த செய்தி வெளில வந்ததுக்கப்புறம் கூட இதுக்கு பற்றின எந்த ஒரு கண்டனமோ எதுவோ இல்லை. இல்லை திமுக தரப்புல இருந்து இதற்கான எந்த விதமான ஒரு பதிலும் கிடையாது. ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் திமுகவினுடைய கரங்களில் இன்னைக்கு ஜனநாயகம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பாசிச சக்தி ஒரு ஹிட்லரோட ஆட்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு தமிழகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எல்லா துறைகளையும் இன்னைக்கு இந்த இருக்கக்கூடிய ஆளும் கட்சி என்பது அனைத்து அரசாங்க துறைகளையும் தங்களுடைய கையில போட்டு நசுக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு கோர முகம்தான் இன்னைக்கு இந்த நீதிமன்றத்தில் நடந்த இந்த செயலாக நான் பார்க்கிறேன். இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த போக்கு தமிழகத்தில் போகிறது அப்படிங்கிறது ஒரு காட்டாட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் வந்து இந்த தமிழக அரசு என்பது அகற்றப்பட வேண்டிய ஒரு அரசு.